Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லை மாநகராட்சி பாளையங்கோட்டை பகுதியில் சாலைகளில் பெருக்கெடுத்தோடும் கழிவு நீரால் பொதுமக்கள் பெரும் பாதிப்பை சந்தித்து வருவதாக நெல்லை மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணனுக்கு அப்பகுதி மக்கள் தகவல் கொடுத்த அரை மணி நேரத்தில் அதிரடியாக களமிறங்கி அதனை சரி செய்து நடவடிக்கையை மேற்கொண்ட மேயருக்கு அப்பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றிதனையும் பாராட்டையும் தெரிவித்துள்ளனர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை மாநகராட்சி பாளையங்கோட்டை மண்டலத்துக்குட்பட்ட முப்பத்தி நாலாவது வார்டு சிவன் கோவில் தெருவில் பாதாள சாக்கடையில் உடைப்பு ஏற்பட்டு சாலைகளில் ஆறு போல கழிவுநீர் சென்றதால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்குள்ளாயினர். உடனடியாக இதனை சரி செய்திட வேண்டுமென மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணனுக்கு அப்பகுதி மக்கள் தொலைபேசியில் புகார் தெரிவித்தனர். புகார் தெரிவித்த அரை மணி நேரத்தில் சம்பவ இடத்திற்கு வந்த மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணன் உடனடியாக மாநகராட்சி ஊழியர்களை அழைத்து அதனை சரி செய்யும் பணியினை மேற்கொண்டார். ஜெட் வண்டி மூலமாக அடைப்பை சரி செய்து பாதாள சாக்கடையினால் வெளியேறிய கழிவு நீரை அப்புறப்படுத்தி அப்பகுதி மக்களை பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்திய மேயருக்கு அப்பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர். தகவல் அறிந்த அரை மணி நேரத்தில் சம்பவ இடத்திற்கு சென்று பிரச்சனையை தீர்த்த நெல்லை மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணனுக்கு பொதுமக்கள் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களையும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் கூறுங்கள்.
பாளையங்கோட்டை மண்டலம் வார்டு முப்பத்தி நாலு மரும கவுன்சிலர் சர்மிளா கமால் அவருடைய இந்த பகுதியில் எனக்கு தொலைபேசி மூலியமாக இப்படி பக்கத்தில் சிவன் கோயில் அருகில் பாதாள சாக்கடை அடைப்பு ஏற்பட்டது. இந்த அடைப்பை சரி செய்யணும் என்று எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மட்டும் தகவல் தெரிவித்தார்கள். தகவல் தெரிவித்த உடனே ஸ்பாட்டுக்கு வந்த உடனே அதில் அந்த ரோடு போடும்போது அந்த இடத்துல குழாய் கொஞ்சம் நெறிஞ்சிருக்கு. அது சம்மந்தப்பட்ட அதிகாரியிடம் நான் தகவலை தெரிவித்திருக்கிறேன். அந்த தெற்கரதோதி பகுதியில் அந்த குழாயை வந்து எடுத்துட்டு பக்கத்தில் ஜாயின் பண்ணுன்னு சொல்லியிருக்கார்கள். அதுக்கு நான் தகவலை தெரிவித்திருக்கிறேன். அந்த பணியை இப்போ வந்து ஜெட்ராடு கொண்டு வந்து அதோடைய பணிகளை இன்றைக்கி பிரதோஷம் மக்களுக்கு தமிழ்நாடுடைய முதல்வர் திராவிட மாடலுடைய ஆட்சியில் எந்த பணிகள்னாலும் சரி இதை உடனடியாக செய்யணும் என்று எனக்கு ஆன தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் மூலியமாக தகவல் கிடைத்த உடனே இந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். என்னோட அந்த வார்டுடைய என்னுடைய மருமகளுடைய கணவர் கமாலுதீன் மற்றும் கழகத்தினுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் எனக்கு தகவல் தெரிவி அவங்க கூட சேர்ந்து தகவல் தெரிவித்தார்கள். அது மூலம் உடனே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உங்கள் முன்னால் இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறேன். அது பத்திரிகை துறை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பணி எப்படி நடக்குது, இந்த அரசுக்கு தமிழ்நாடுடைய முதல்வருக்கு இந்த மாதிரி எங்களுக்கு ஊக்கப்படுத்துவதற்கு தேவையான நவீன கருவிகள்லாம் கொடுத்துருக்கிறார்கள். போர்க்கள அடிப்படையில் உடன் நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு நல்ல பயனுள்ளதாக அமையும் என்று தெரிவித்துள்ளேன்.